Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம எஸ்ஐ அல்டிமேட்ல எதை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளவியல் கேள்விகள் தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அல்டிமேட் அப்படின்றத தவிர்த்து எங்க பயிற்சி மையத்திலிருந்து எஸ்ஐக்கான பயிற்சி பாட புத்தகங்கள் வந்து விற்பனையில தான் இருக்கு. ஸோ அந்த பயிற்சி பாட புத்தகங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான்கு பாக புத்தகங்கள் கிடைக்குங்க. ஓகேவா? ஸோ நீங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய number seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine எயிட்ன்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு அதுக்கான டீடைல்ஸ் நீங்கள் கெட் பண்ணிக்கலாம். புக்கை வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெஸ்ட் பேட்சும் போயிட்டு இருக்கு, தடம் டெஸ்ட் பேட்ச். ஸோ தடம் டெஸ்ட் பேட்சுமே நல்லபடியாக போயிட்டு இருக்கு. ஸோ அது வேணும்னாலும் இந்த இதுக்கு வந்து இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அதற்கான டெஸ்ட் பேட்சும் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லைனா வீடியோ கீழேயும் புக் பர்ச்சேஸ் லிங்க்கும் டெஸ்ட் பேட்ச்க்கான லிங்க்குமே வச்சிருக்கோம். ஸோ அதையுமே நீங்கள் என்ன பண்ணலாம், யூட்டிலைஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? எஸ்ஐக்கான பேட்சஸ்மே எங்கள் அகாடமியில் போயிட்டு தான் இருக்குங்க. அதை பற்றின டீடைல்ஸ் வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகே, ஸோ உளவியல் கேள்விகள் வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு முப்பது மார்க், நாற்பதுக்கு இது முப்பது வைட்டேஜ் பார், ஜிஎஸ் அப்படியே இறங்கிடும், உளவியல் அப்படியே தூக்கிடும். ஓகேவா? ஸோ உளவியல் வந்து எதுக்காக உன்னை நான் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படினா உன்னுடைய ஸ்கோரை வந்து வேகமா தூக்கிவிடும். நான் வந்து உன்னுடைய கட் ஆஃப் ரேஞ்சுக்கு கூட்டிட்டு போக விரும்பல. ஆனால் கட் ஆஃப்ல நான் தான் முக்காவாசி மார்க் எடுக்க வைக்கணும். அதாவது முக்காவாசின்றது த்ரீ பை ஃபோர்த் ஆஃப் அந்த மார்க் வந்து இதுல நீ எடுத்துட்டேன்னா ரிமைனிங் கட் ஆஃப்ல ஜிஎஸ் படிச்சு எடுத்துடலாம். ஏன்னா ஜிஎஸ் அந்த அளவுக்கு கடல் மாதிரியான சிலபஸ்ல நம்ம எதை விடணும் எதை படிக்கணும்னே தெரியாது. ஸோ எல்லாத்தையுமே படிச்சுட்டு போவோம். நம்ம நல்ல நேரம் எப்படி இருக்குன்றது தெரியாது இல்லை. ஆனால் உளவியல் அப்படி கிடையாது. லாஜிக் தெரிஞ்சுக்கிட்டா போதும், ஈஸியாக மார்க் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அதனால இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உளவியல் வீடியோ எப்பயுமே ஸ்கிப் பண்ணாம நல்லபடியா பாருங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? இன்னைக்கு எஸ்ஐ அல்டிமேட்ல மா இது மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து உனக்கு கேட்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து எல்லாத்தையுமே கத்துக்கணும். இப்ப தரவரிசை அப்படின்னா அதுல இதுவுமே ஒரு மாடல் தான். இதெல்லாம் நம்ம வந்து நம்ம போற நேரம் எப்படி இருக்காதுன்னு தெரியாது. நம்ம போற நேரம் நல்ல நேரமா இருந்தா நமக்கு நார்மலா சிம்பிளான ஒரு கொஸ்டின் கேட்கலாம். இல்லைன்னா டஃபஸ்ட் டஃப் மோஸ்ட் கொஸ்டின் அவங்களும் யோசிச்சு ஸோ இதை பொறுத்தவரையும் சிலபஸ்ன்னு உனக்கு தரவரிசைன்னு இன்க்ளூட் பண்ணிட்டாங்கன்னா அதுல இந்த மாடல் தான் கொஸ்டின் கேட்கணும்னு ரூல்ஸ் கிடையாது. எப்படி வேணாலும் கொஸ்டினை டெஸ்ட் பண்ணலாம். அப்ப சடனா நமக்கு இந்த மாதிரி கேட்டாங்கன்னா நம்ம வந்து அப்படியே முழிக்க கூடாது. அதனால தெரிஞ்சுக்கிறதுக்காக கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கொஸ்டின் பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கொஸ்டின் மாடல் வச்சிருக்கேன். ஓகேவா? இங்க இருக்கக்கூடிய ஸ்டார் இருக்கு பாரு. இது நாங்க வந்து பண்ணும் போது இங்க ஓடி வந்துச்சு. ஆக்சுவலா இங்க காலியா இருக்குல்ல, இந்த இடத்துல தான் இந்த ஸ்டார் வரணும். காலியா இருக்க இந்த இடத்துல தான் அந்த ஸ்டார் வரணும். அது நாங்க அலைன் பண்ணும்போது இந்த இடத்துல மாறி உட்காந்துருச்சு அந்த ஸ்டார் மட்டும். ஓகேவா? ஸோ மற்றபடி இது ஒரு வரிசை. இந்த வரிசையில எழுத்துக்கள் இருக்கு, எண்கள் இருக்கு, அதே மாதிரி குறியீடுகள் சிம்பிள்ஸ் இருக்கு. அப்ப இதுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா alpha numerical symbol series. Alpha numerical symbol series. Alphabet இருக்கு, நம்பர் இருக்கு, சிம்பிள் வேணுமா சிம்பிள் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கு. ஃபைட் வேணுமா சாங் வேணுமா இருக்குன்றாங்க பாரு. அந்த மாதிரி இதுல எல்லாமே இருக்கு. ஓகேவா? சோ இந்த சீரியஸ்ல இது ஒரு வரிசை, ஒரு தொடர் வரிசை. இந்த வரிசையில இடதுபுறம் எது வலதுபுறம் எதுன்றதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட், அதாவது நம்மளுடைய இடதுகை பக்கம் இருக்கிறது இடதுபுறம். அப்ப இது இடது.
நம்மளுடைய வலது கை பக்கம் இருக்கிறது வலதுபுறம். அப்ப இது வலது, அப்ப இடது பக்கம் இது, வலது பக்கம் அது. சோ இங்க வந்து கொஸ்டின்ஸ்ல சில கேள்விகள் இருக்கும், அது இடதுபுறம் வலதுபுறத்தை பேஸ் பண்ணி இருக்கும், அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இங்கேயுமே இந்த ஸ்டார் இடம் மாறி இருக்குமா, ஆப்ஷன்ல இந்த இடத்துல வரணும் ஸ்டார். ஓகேவா? சோ கேள்வியில என்ன சொல்லியிருக்காங்கன்றதை கவனிங்க. Four of the following five are alike, four are alike in a certain way based on their position in the above arrangement and so form a group which is one does not belong to that group. பின்வரும் கேள்வியில் நான்கு விடைகளில் மூன்றில் உள்ள ஒரு ஒற்றுமை ஒன்றில் இல்லை, அது என்னவென்று கண்டுபிடிக்கவும் சொல்றாங்க. ஆக்சுவலா நாலுத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை வந்து ஒண்ணுத்துல இல்ல, மூ நாலுத்துலயும் இருக்கு, அதுல மூணு மட்டும் ஒரு ஒற்றுமை இருக்கு, ஒண்ணுத்துல இல்ல, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இங்க என்னென்ன வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு? ஃபைவ் என் ஐ. அப்போ நம்மளுடைய சீரியஸ்ல அந்த ஃபைவ் என் ஐ எங்க இருக்குன்னு பாரு. அஞ்சு, ஒரு லெட்டர் விட்டா என், இன்னொரு லெட்டர் விட்டா ஐ. அப்போ இந்த ஃபைவ் என் ஐ எப்படி எழுதியிருக்காங்கன்னா ஒரு லெட்டர் விட்டு ஒரு லெட்டர் விட்டு எழுதியிருக்காங்க. அப்ப நைன் you dollar, இதை பாருங்க, ஒன்பது, ஒரு லெட்டர் விட்டா யூ, ஒரு லெட்டர் விட்டா டாலர். அப்ப இதுவுமே ஒன்று ஒன்னு விட்டு ஒன்னு விட்டு ஒன்னு எழுதியிருக்காங்க. அப்ப இதுவும் இதுவும் ஒரே மாதிரி எழுதியிருக்காங்க. அப்ப இது ரெண்டுத்துல தான் ஏதோ ஒண்ணு மாறி எழுதியிருக்காங்க. First H A star, H A star. அப்ப இதுவும் ஒண்ணு விட்டு ஒண்ணு விட்டு ஒண்ணு தான் எழுதியிருக்காங்க. அப்ப எதுதான் தப்பு? டிபிடி தான் தப்பு, தெளிவாவே சொல்லலாம். ஏன்னா இது மூணுமே ஒரே மாதிரி இருக்கிறதுனால அதுதான் தப்பு. சரி, எதுக்கும் செக் பண்ணிடுவோம். டிபிடி எங்க இருக்கு? இது இருக்கு பாரு. டி ஒரு லெட்டர் விட்டுட்டு பி, ரெண்டு லெட்டர் விட்டுட்டு டி. மத்ததெல்லாம் ஒண்ணு விட்டு ஒண்ணு விட்டு எழுதுனாங்க. இது மட்டும் என்ன விட்டுருக்காங்க? ரெண்டு லெட்டர் விட்டுருக்காங்க. அப்ப எவர் தப்பு? இவரே தப்பு. ஓகேவா? அவர் தப்பானதுனால அவரே பதில். ஓகேவா? முடிஞ்சுச்சா? சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் புரிஞ்சுச்சா? ரெண்டாவது கொஸ்டின் இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஆக்சுவலா அந்த சீரியஸை பேஸ் பண்ண கொஸ்டின் தான். சோ எது இடப்பக்கம் இருந்து பனிரெண்டாவதாக வரக்கூடிய உறுப்புக்கு வலப்பக்கம் ஆறாவதாக உள்ள உறுப்பு? நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இடப்பக்கம் இருந்து, இடப்பக்கம்னா லெஃப்ட் எண்ட், லெஃப்ட் எண்ட்ல இருந்து பன்னெண்டாவதா வரக்கூடிய எலமெண்ட்டுக்கு ரைட் சைட்ல, ரைட் சைட்ல எத்தனாவது எலமெண்ட்? ஆறாவது எலமெண்ட். அப்போ லெஃப்ட்ல இருந்து பன்னெண்டு, லெஃப்ட்ல இருந்து பன்னெண்டு கூட்டி எது லெஃப்ட்னு சொன்னா இதுதான் லெஃப்ட். இந்த லெஃப்ட்ல இருந்து பன்னெண்டாவதா வர்றதுக்கு ரைட் சைட்ல ஆறு. அப்ப லெஃப்ட்ல இருந்து பன்னெண்டு, ஒன்னு கூட்டலாமா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு. அப்ப லெஃப்ட் சைட்ல இருந்து பன்னெண்டு இவரே ஐ, லெஃப்ட் சைட்ல இருந்து பன்னெண்டு இவரு, இவருடைய வலது பக்கம். அப்ப ஐக்கு வலது பக்கம் எதுனா ஐ வந்து வடக்கு பார்த்து நிக்கிறாருன்னு நினைச்சுக்கோ. ஐயினுடைய வலது பக்கம் இது, ஐயினுடைய இடது பக்கம் இது. நம்மள என்ன கேட்டிருக்காங்க? லெஃப்ட் சைட்ல இருந்து பன்னெண்டாவதா வரவருக்கு வலது பக்கம் ஆறாவது. வலது பக்கம்னா இதுதான். அப்ப ஆறாவது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்ப ஆன்சர் என்ன? ஒன்பது. சோ ஒன்பது ஆப்ஷன்ல இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆமா இருக்கு, சி ஆப்ஷன். ஓகேவா? சோ இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கலாம். இதெல்லாமே தரவரிசையை பொறுத்ததுதாம்மா. லெஃப்ட்ல இருந்து இத்தனாதா வரவருக்கு ரைட்ல எத்தனை, ரைட்ல இருந்து இத்தனாதா வரவருக்கு லெஃப்ட்ல எத்தனை, இல்ல லெஃப்ட்ல இருந்து இத்தனாதா வரவருக்கு லெஃப்ட் எத்தனை, இல்ல ரைட்ல இருந்து இத்தனாதா வரவருக்கு ரைட் எத்தனை, இப்படிலாம் கூட உங்களை கேட்கலாம். கொஸ்டின்ல கன்ஃபியூசன் ஆகாம இருங்க.
ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இது last year S I exam question. ஏமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எஸ்ஐ தேர்வுல கேட்ட அதே கொஸ்டின் தான், டைரக்ஷன் சென்ஸை பேஸ் பண்ண ஒரு கொஸ்டின். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? A watch reads four thirty. அதாவது ஒரு கடிகாரத்தில் மணி என்னவா? நாலரை மணி. அதன் நிமிடமுள் கிழக்கு நோக்கி இருக்கிறது. இப்ப நாலரை மணி அப்படின்னா நாலு ஆறு, நாலாண்டு என்ன முள் இருக்கும்? சின்ன முள். ஆறாண்டு என்ன முள் இருக்கும்? பெரிய முள். அப்போ சின்ன முள்ளுக்கு பேர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நிமிட சாரி நேரமுள். சின்ன முள்ளுக்கு என்ன பேரு? நேரமுள். பெரிய முள்ளுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா நிமிடமுள். ஓகேவா? சோ இது நிமிடமுள், அது நேரமுள். இப்ப என்ன சொல்றான்னா மணி நாலரை மணி, நிமிடமுள் எந்த திசையை நோக்கி இருக்கான்? கிழக்கு திசையை நோக்கி. சார் என்ன சார் அவனுக்கு கண்ணா தெரியல, தெற்கு திசையை நோக்கி தான் சார் இருக்குன்னு கேட்காதீங்க. அவர் இப்பதான் கொஸ்டினை ஃபார்ம் பண்றாரு. நாலரை இருக்கும் போது இது எப்படி இருக்கான்? கிளாக்க நம்ம கிளாக்க கடிகாரத்தை திருப்பி கூட வைக்கலாம் இல்லம்மா, அந்த மாதிரி திருப்பி வச்சிருக்காங்க. அப்ப கடிகாரத்துல நாலரை மணின்னு இருக்கும்போது ஆறு எங்க இருந்திருக்கு, நாலு எங்க இருந்திருக்கு? இதுதான் நாலரை மணி. இந்த நாலரை மணி அப்போ நிமிடமுள் எந்த திசையை நோக்கி இருக்கா? கிழக்கு திசையை நோக்கி இருந்தா நேரமுள் எந்த திசையை நோக்கி இருக்குன்றாங்க. அப்ப இப்படி பார்த்தா வடக்கு இப்படி இருக்கு, ரெண்டுத்துக்கும் நடுவுல. அப்ப இது என்ன திசை? வட கிழக்கு. Answer B option, north east. புரியுதாமா? அப்ப நாலரை மணின்னா இதுதான். இப்ப வந்து நிமிடமுள் வந்து கிழக்கு நோக்கி இருக்குமா? நிமிடமுள் நேரமுள் அதுல ரொம்ப தெளிவா இருங்க. நிமிடமுள்ன்றது பெருசு, நேரமுள்ன்றது சின்னது. அப்ப நிமிடமுள் வந்து கிழக்கு நோக்கி இருந்துச்சுன்னா இப்படி திருப்பி பார்க்கணும், அதான் திருப்பி பார்த்திருக்கேன். அப்ப நிமிடமுள் கிழக்கு நோக்கி இருந்துச்சுன்னா நேரமுள் எந்த திசையை நோக்கி இருக்கும்? வடகிழக்கு திசையை நோக்கி இருக்கும். சோ நாலாவது கேள்விக்கு போலாமா? சோ இதே மாதிரியான கொஸ்டின் தான் வச்சிருக்கேன். இது நல்லா வாட்ச் அவுட் பண்ணுங்க. கடிகாரத்தில் மணி பனிரெண்டாகி கால் மணி நேரம் ஆகியிருந்தது. இப்ப நல்லா லிசன் பண்ணுங்க. கடிகாரத்துல மணி பன்னெண்டாகி கால் மணி நேரம் ஆயிருக்கு. அப்பனா என்ன டைம்? பன்னெண்டாகி கால் மணி நேரம் ஆயிருந்துச்சுன்னா பன்னெண்டே காலு. ஆ சரி ஓகே. பன்னெண்டே காலுக்கு எங்க இருக்கணுமா? சின்ன முள் இங்க, பெரிய முள் இங்க. ஓகேவா? அப்போ இவர் நேரம், சாரி நிமிடம், இவர் தான் நேரம், அவரன் மினிட்டன். அப்போ மூணாண்டு பெரிய முள் இருக்கணும், பன்னெண்டாண்டு சின்ன முள் இருக்கணும். இதுதான் பன்னெண்டே கால். அப்ப பன்னெண்டே கால் ஆயிருந்துச்சு. அதில் நேரமுள் கிழக்கு திசை நோக்கி இருக்கிறது. நேரமுள் என்ன திசை நோக்கி இருக்கா? கிழக்கு திசை. அப்ப நேரமுள்ன்றது இவரு, இவர் வந்து கிழக்குல இருக்காரு. அப்ப கடிகாரத்தை மாத்தி வரை. அப்ப பன்னெண்டே கால்னா இப்படிதான் இருக்கும். நேரமுள் கிழக்கு திசை நோக்கியும், அப்ப நிமிடமுள் எந்த திசை நோக்கி இருக்கும்? தெற்கே. உடனே நேரமுள் கிழக்கு திசை நோக்கி இருந்தால் நிமிடமுள் நோக்கி இருக்கும் திசை என்ன? இப்படி பாத்தீங்கன்னா தப்பு கேள்வி. ஒழுங்கா கேள்வியை முழுசா படிங்க. நிமிடமுள் நோக்கி இருக்கும் திசையிற்கு எதிர் திசை என்ன? வார்த்தை ரொம்ப முக்கியம் குமாரு. நிமிடமுள் எந்த, இதுதான் அவசரம், இப்படிதான் அவசரப்படுறோம், வேற ஒண்ணுமே கிடையாது. அதாவது ஏய் அவன் அதை கொடுத்தா இதை தாண்டா கேட்டிருப்பான், நீ யாரா அதை சொல்றதுக்கு நான் கேட்பேன். ஓகேவா? அவன் அதை கொடுத்தான், இதை கேட்கணும்ன்றது முன்னாடி கேள்வியில கேட்டிருந்தான். ஆனா இதற்கு எதிர் திசை கேட்டான். இப்ப பாத்தியா மைண்டோட விளையாடுறான், நம்மளுடைய மைண்டோட. இப்ப கொஸ்டின் முழுசா படிக்க மாட்டாங்க, அவசரம் முடிச்சவங்க என்ன பண்ணுவாங்க? நேரமுள் கிழக்கு இருந்துச்சுன்னா நிமிடமுள்ள தாண்டா கேட்டிருப்பான், அப்ப நிமிடமுள் தெற்குடா, சூப்பரா கண்டுபிடிச்ச மாதிரி தெற்கு பார் பி ஆப்ஷன்ல இருக்குன்னு போட்டோம்னா தப்பு.
தெளிவா கொடுத்திருக்கான். நிமிடமுள்ளிற்கு எதிர் திசை என்னன்னு கேட்டிருக்கான். அப்ப நிமிடமுள் நோக்கி இருக்கும் திசை தெற்கு, அதனுடைய எதிர் திசை வடக்கு. ஆன்சர் புரியுதா? சோ இந்த ரெண்டு கேள்வியிலுமே நான் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கேன். அதுல நேரமுள்ள கொடுத்துட்டு நிமிடம் சாரி நிமிடமுள்ள கொடுத்துட்டு நேரமுள்ள எங்க பார்த்துச்சுன்னு கேட்டேன். இதுல நேரமுள்ள கொடுத்துட்டு நிமிடமுள் பார்க்கும் திசையை கேட்கல, நிமிடமுள் பார்க்கும் திசையிற்கு எதிர் திசை கேட்டிருக்கேன். கொஸ்டினை ஃபர்ஸ்ட் ஃபுல்லா படிங்க. நமக்கு இதை விட வேற வெண்ண வெட்டி வேலையே இல்லை எக்ஸாம் அல்ல. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பொறுத்தவரை இதை உரிமையா திட்டுறவங்களை, ஏன்னா நமக்கு ஒரு ஒரு மார்க்குமே நம்மள முன்னேறி செல்லும், முன்னேற வைக்கும். நீ பாட்டுட்டு இது ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணனா பின்னாடி வந்துருவோமா? ரொம்ப கேர்ஃபுல்லா இரு. உளவியல் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அடுத்தது வந்து கொடுத்திருக்கிறது வந்து ஒரு டேட்டா இன்டர்பிரிட்டேஷன், தரவு செயலாக்கம். வெவ்வேறு விதமான நாடுகளில் எவ்வளவு பிறப்பு விகிதங்கள் இருக்குன்னு. இப்ப இங்கிலாந்துல வந்து பாத்தீங்கன்னா இருபது பிறப்பு விகிதம், ஸ்வீடன்ல பதினஞ்சு. சோ சொல்றது வந்து ஆயிரங்கள்லமா. பர்த் ரேட் சொல்றது என்ன? ஆயிரங்கள். இந்த இடத்துல தெளிவா மென்ஷன் பண்ணிருக்காங்க. பிறப்பு விகிதத்தை எதுல கொடுத்திருக்காங்கன்னா ஆயிரம், இன்னும் ஆயிரங்கள். அப்ப இருபதாயிரம். ஸ்வீடன்ல பதினஞ்சாயிரம், நியூசிலாந்துல முப்பதாயிரம், ஜெர்மனில பதினாறாயிரம், இந்தியால முப்பத்தி மூணாயிரம், சைனால நாற்பதாயிரம். ஸோ இந்த மாதிரி பிறப்பு விகிதங்களை வந்து ஆயிரங்கள்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல கேள்விகள் கேட்டிருப்பாங்க, அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல போறோம். ஸோ முதல்ல மூணே கேள்வி தான் கேட்டிருக்காங்க. வாங்க வாங்க போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஏழாவது கேள்வி சால்வ் பண்ணலாம், ஈஸி. ஏன்னா விகிதம் தான் கேட்டிருக்கான். இந்தியா மற்றும் ஸ்வீடனின் பிறப்பு விகிதம் கான். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்தியாவுக்கும் ஸ்வீடனுக்கும் பிறப்பு விகிதம் கேட்டிருக்காங்க. போலாமா? இந்தியாவுக்கும் ஸ்வீடனுக்கும். இந்தியாவுல எவ்வளவு பர்த் ரேட்டு? இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு. யார முதல்ல கேட்கறாங்களோ அவங்களதான் முதல்ல போடணும். நீ பாட்டுன்னு ஸ்வீடனை தூக்கி போட்டுறாத, சின்ன நம்பரா இருக்கும்னு. ஓகேவா? இந்தியாவை தான் ஃபர்ஸ்ட் கேட்டாங்க. அப்ப இந்தியாவது முப்பத்தி மூணு, ஸ்வீடன் எவ்வளவுமா? பதினஞ்சு. அப்போ இந்தியாவினுடைய பிறப்பு விகிதம் முப்பத்தி மூணு, ஸ்வீடனுடைய பிறப்பு விகிதம் பதினஞ்சு. இது ஆன்சர் ஆப்ஷன்ல இருக்காது. ஏன்னா ரேஷியோ தானே கேட்டிருக்கான், அடிக்கணும், சிம்பிளிஃபை பண்ணணும். இது ரெண்டுமே எந்த வாய்ப்பாட்டுல வரும்? மூணாவது வாய்ப்பாட்டுல வரும். மூணாவது வாய்ப்பாட்டுல இவர் பதினோரு முறை, மூணாவது வாய்ப்பாட்டுல இவர் அஞ்சு முறை. சோ ஆன்சர் வந்து என்னது? பதினொன்னு is to அஞ்சு. இருக்கான்னு பாரு, இருக்கே பி ஆப்ஷன்ல. அப்ப ஆன்சர் வந்து பி பதினொன்னு is to அஞ்சு. முடிஞ்சிச்சு. அடுத்தது ரெண்டாவது கேள்வி பார்த்தா, அஞ்சாவது கேள்வி பார்த்தா, இது எனக்கு அடுத்தது ஈஸி. ஜெர்மனியை விட இருபத்தைந்து சதவிகிதம் பிரிவு பிறப்பு விகிதம் அதிகம் உள்ள நாடு எது? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. The birth rate of which country is twenty-five percentage more than that of Germany. ஓகேவா? ஜெர்மனியை விட எத்தனை சதவீதம் அதிகமா இருக்கணுமா? இருபத்தஞ்சு சதவீதம். சார் சதவீதத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இப்ப நான் கண்டுபிடிச்சு கத்து கொடுக்குறேன் பாருங்க. இப்போ ஜெர்மனி எவ்வளோ? பதினாறு. இதை விட இருபத்தஞ்சு சதவீதம். நீ வாயிலே மனக்கணக்கு போடலாம். நூறுல நாலுல ஒரு பங்கு தான் இருபத்தஞ்சு, நூத்துல நாலுல ஒரு பங்கு தான் இருபத்தஞ்சு. அந்த மாதிரி பதினாறுன்றது தான் நூறு சதவீதம்னா அதுல நாலுல ஒரு பங்குன்றது நாலு. அப்ப இவனை விட நாலு எவன் அதிகமா இருக்கானோ அவனை கேட்டிருக்காங்க. பதினாறை விட நாலு அதிகமா இருக்கிறது இங்கிலாந்துக்காரன் சொல்லிட்டு போயிடலாம். இல்லையா சார் இதெல்லாம் எனக்கு உட்காந்து கன்ஃபியூஸ் ஆகும், நீ கத்து கொடுத்துரு எப்படி நீ அப்படின்னா நான் கத்து கொடுத்துட்றேன். இப்ப ஜெர்மனியை விட ஜெர்மனியை விட இருபத்தைந்து சதவிகிதம் யார் அதிகம்? பிளஸ் இருபத்தஞ்சு. ஜெர்மனியை விட இருபத்தைந்து சதவிகிதம் யார் அதிகம்னு கேட்டிருக்கான். இப்ப ஜெர்மனி எவ்வளோ? பதினாறு. இந்த பதினாறுக்கு இருபத்தஞ்சு சதவீதத்தை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? பதினாறுக்கு இருபத்தஞ்சு சதவீதம். சதவீதம்னாலே எப்படிமா எழுதணும்? இருபத்தஞ்சு பை நூறு. ஏன்னா இருபத்தஞ்சு சதவீதம் கேட்டிருக்காங்க. சதவீதம்னாலே நூறு. அப்ப இருபத்தஞ்சு வகுத்தல் நூறு. என்ன சதவீதம்? இப்ப நான் எண்பது சதவீதம் கொடுக்குறேன்னா அதை எப்படி எழுதுவேன்? எண்பது பை நூறு. அறுபது சதவீதம் கொடுக்குறேன்னா அதை எப்படி எழுதுவேன்? அறுபது பை நூறு. எழுபத்தஞ்சு சதவீதம்னா அதை எப்படி எழுதுவேன்? எழுபத்தஞ்சு பை நூறு. அப்படிதான் எழுதணும். அப்ப இங்க இருபத்தஞ்சு சதவீதம் கொடுத்துருக்காங்க, இருபத்தஞ்சு பை நூறு. இப்ப இதை அடிக்கலாமா? அடிச்சா இருபத்தஞ்சு ஒரு முறை, இருபத்தஞ்சாவது வாய்ப்பாட்டிலே இப்ப அடிக்கிறேன். அஞ்சாவது வாய்ப்பாட்டுல கூட அடிச்சுக்கோ. ஏன்னா இருபத்தஞ்சு வாய்ப்பாடு எனக்கு தெரியல. ஏன்னா நாலு இருபத்தஞ்சு சேர்ந்தாதான் நூறு. அப்ப நூறு அடிச்சா நாலு. இப்ப இது குறுக்கால் அடியும் நாலு. அப்ப இதை அடிச்சு வந்தா என்ன வருது? நாலு. அப்போ பதினாறினுடைய இருபத்தஞ்சு சதவீதம் என்பது நாலு. அப்ப நாலு அதிகமா இருக்கணும். ஜெர்மனியை விட நாலு அதிகமா இருக்கணும். ஜெர்மனி எவ்வளவு? பதினாறு. பதினாறோட நாலு கூட்டினா இருபது. அந்த இருபது எது இருக்குன்னா இங்கிலாந்து நாட்டுக்காரன். சோ ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா சில வரக்கூடிய இங்கிலாந்து. ஓகேவா? சோ முடிஞ்சிச்சா? அடுத்த question, the birth rate of India is what percentage of the birth rate of England? இந்தியாவின் பிறப்பு விகிதம் இங்கிலாந்தின் பிறப்பு விகிதத்தில் எத்தனை சதவிகிதம்? நான் இந்த மாதிரியான ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஈஸியா அடிக்கலாம். சோ இது இவனை கம்பேர் பண்ணும்போது இவன் எவ்வளோ, இவனை கம்பேர் பண்ணும்போது அவன் எவ்வளோ அப்படின்ற மாதிரியான ஒரு கொஸ்டின் தான். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்தியாவின் பிறப்பு விகிதம் இங்கிலாந்தின் பிறப்பு விகிதத்தில் எத்தனை சதவிகிதம்? அப்ப இந்தியாவில் ஒரு பர்த் ரேட் இருக்கு, இங்கிலாந்துலயும் ஒரு பர்த் ரேட் இருக்கு. இவனை கம்பேர் பண்ணும்போது இவன் எத்தனை சதவீதம் கேட்கிறான். அப்ப முதல்ல கேட்கிறவனை நியூமரேட்டர்ல போடு, ரெண்டாவதா கேட்கிறவனை டினாமினேட்டர்ல போடு, சதவீதத்துல கேட்கறதுனால நூறால பெருக்கு, அவ்வளவுதான் ஆன்சர். அப்ப ஃபர்ஸ்ட் இந்தியா கேட்டிருக்காங்க, ரெண்டாவது இங்கிலாந்து கேட்டிருக்காங்க. அப்ப இந்தியாவை முதல்ல போடணும் நியூமரேட்டர். இந்தியாவு எவ்வளோ? முப்பத்தி மூணு. அப்ப முப்பத்தி மூணு இந்தியா. கீழே வேற யாரு? இங்கிலாந்தை கேட்டாங்க. இங்கிலாந்து கீழே இருபது இங்கிலாந்து. ஃபர்ஸ்ட் யார் வரானா அவன் நியூமரேட்டர், ரெண்டாவது யார் வரானா அவன் டினாமினேட்டர். சதவீதத்துல கேட்கறதுனால எதால பெருக்கணும்? நூறால பெருக்கும். ஓகேவா? அப்ப இந்தியாவின் பிறப்பு விகிதம் இங்கிலாந்தின் பிறப்பு விகிதத்தில் எத்தனை சதவிகிதம்? இந்தியாவின் பிறப்பு விகிதம் இங்கிலாந்தின் பிறப்பு விகிதத்தில் எத்தனை சதவீதம்? அப்ப India numerator, England denominator into நூறு. இப்ப அடிக்கலாமா? இது ஒரு முறை, இது அஞ்சு முறை. இருபதாவது வாய்ப்பாட்டுல முப்பத்தி மூணையும் அஞ்சையும் பெருக்கணும். மூ அஞ்சு பாஞ்சு, மூ அஞ்சு பாஞ்சு ஒன்னு, நூத்தி அறுபத்தஞ்சு சதவீதம். அப்ப மேல பெரிய நம்பர் இருந்தாலும் ஆன்சர் நூறை தாண்டிடும். மேல சின்ன நம்பர் இருந்தா ஆன்சர் நூறு கீழே வரும். அவ்வளவுதான் வித்தியாசம். அதாவது மேல பெருசா இருந்துச்சு கீழே சின்னதா இருந்துச்சுன்னா நூறை தாண்டி தான் போகும். மேல சின்னதா இருந்து கீழே பெருசா இருந்துச்சுன்னா நூறுக்கு இந்த பக்கம் கீழே தான் வரும். ஓகேவா? இப்ப நூத்தி அறுபத்தஞ்சு சதவீதம். So answer one sixty five. எல்லாமே நூறை தாண்டி தான் இருக்கு மூணு option. So answer one sixty five. ஓகேவாமா? One sixty five percentage இருக்கும். ஸோ இந்த மூணு கொஸ்டினும் டேட்டா இன்டர்பிரேஷன் ஈஸியா இருந்துச்சா? So okay, odd one out, தவறானதை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. எட்டாவது கேள்வி, ரிக்வேஜா, யதுர்வேதா, சாமவேதா, ஆயுர்வேதா, என்ன வேதா, தப்பு வேதா, அதர்வன வேதா? இல்ல, அதுக்கு பதில் நமக்கு என்ன வேதா கொடுத்திருக்காங்க? ஆயுர்வேதா கொடுத்திருக்காங்க. சோ ஆயுர்வேதா தான் இவர்களில் மிகவும் தவறானவர். ஆயுர்வேதா தவறு. அடுத்தது பட்டாக்கத்தி, சுத்தி, கத்தி, வாலு.
Dagger, hammer, knife, sword. எதுமா தப்பு? ஸோ பட்டா கத்தி வெட்டலாம், கத்தி வச்சு வெட்டலாம், வாள் வச்சு வெட்டலாம். ஆனா ஹேமர் வச்சு அடிக்க முடியும், சுத்தி டொங்கு டொங்குன்னு அடிக்க முடியுமே தவிர அதை வச்சு வெட்ட முடியாது. ஸோ ஹேமர் தப்பு. கேலண்டர், இயர், டேட்டு, டே, தேதி, கிழமை, வருடம், கேலண்டர். எது தப்புன்னா கேலண்டர். ஏன்னா இவை மூன்றுமே இருப்பது எதுலதான்? இந்த கேலண்டர்ல தான். ஓகேவா? டேட் என்பது நாள், ஏழு நாட்கள், சாரி கிழமை, தேதி, வருடம், இது எல்லாமே டேட்டா, இது அது எல்லாமே இருக்கிறது இது கேலண்டர். ஸோ கேலண்டர் தான் தப்பு. கியூமின், கிரவுண்ட்நட், பெப்பர், க்ளோவ், சீரகம், நிலக்கடலை, மிளகு, லவங்கம். ஆல்ரெடி பார்த்திருக்குமே, நிறைய வீடியோலயே சொல்லியிருக்கேனே. நிலக்கடலை தான் தப்பு. வாசனை பொருட்கள் இல்லை. மீதமில்ல அனைத்துமே சமையலில் வாசனை பொருட்களாக பயன்படுவது ஸ்பீஷஸ். ஓகேவா? ஸ்பைசஸ். அடுத்தது Asia, Argentina, Africa, Australia. Asia, Argentina, Africa, Australia எது தப்புன்றது இந்த நேரத்துக்கு நீ சொல்லிட்டு இருப்ப. ஸோ எது தப்பு? அர்ஜென்டினா. அர்ஜென்டினா. ஏன் அர்ஜென்டினா தப்பு? மற்ற அனைத்துமே கண்டங்கள். உலகத்தில் உள்ள ஏழு கண்டங்கள் எது எது? ஆசியா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, அண்டார்டிகா, ஆஸ்திரேலியா. இது ஏழுமே கண்டங்கள். இந்த ஏழு கண்டங்கள்ல மூன்று கண்டங்கள் இங்க கொடுக்கப்பட்டுள்ளது. அர்ஜென்டினா என்பது கண்டம் கிடையாது, அது ஒரு நாடு, அதனால அது வெளியே போயிடுச்சு. ஸோ இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா? கீழே கமெண்ட்ல பண்ணிட்டு போறீங்களா? உளவியல்ல எவ்வளவோ பார்த்துருப்பீங்க, கீழே கமெண்ட்ல பண்ணிட்டு போங்க. ஸோ இந்த ஏழு கண்டங்களையும் அவற்றினுடைய நிலப்பரப்புல வந்து வரிசை அமைத்து சொல்லுங்கள். நிலப்பரப்புகளில் வரிசை அமைங்கள். முதல்ல யாருன்றது நானே சொல்லிட்டு போயிடுறேன். முதல் நம்ம ஆசிய கண்டம் தான். ஏசியா தான் இருக்கிறதுல மிகப்பெரிய largest continent in the world, மிகப்பெரிய கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இந்தியாவை வந்து துணை கண்டம்னு கூட சொல்லுவாங்க, ஆசியாவின் துணை கண்டம் கூட. ஸோ அதுல இருக்கக்கூடிய அளவுல நிலப்பகுதியில நல்லா இருக்கிறதுனால. ஓகேவா? ஸோ கண்டுபிடிச்சு சொல்லுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சிலாஜிசம். இது வந்து போன வீடியோல வந்து நான் சிலாஜிசம் நல்லாவே எடுத்திருந்தேன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப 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 நன்றி. அந்த சிலாஜிசம் வந்து என்ன நான் எடுத்திருந்தேன்னா, ஒரு கூற்றுகளை படிப்பேன், வெண்படங்களை வரைவேன், கொடுக்கப்பட்டுள்ள முடிவுகளை ஆராய்வேன். இப்படி போச்சு அது பகுப்பாய்வு. ஆனா இங்க வந்து போன முறை உங்க எஸ்ஐ எக்ஸாம்ல இப்படிதான் கேட்டிருந்தாங்க. கூற்றுகள் கொடுத்து அதற்கான வெண்படம் எது சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. சோ நமக்கு வெண்படத்துல ரெண்டு விதமான கேள்விகள், சில வார்த்தைகள் கொடுக்கப்பட்டு அதற்கான சரியான வெண்படங்களை சூஸ் பண்ற மாதிரியான ஒரு கேள்வி இருந்தது. இன்னொன்னு இந்த சிலாஜிசம்ல கூற்றுகளை கொடுத்து அந்த கூற்றுகளுக்கு ஏற்ற வெண்படங்களை தேர்வு செய்யற மாதிரி இருந்தது. பார்த்துடலாமா, வரைஞ்சிடலாமா? கூற்றுகளுக்கு நம்ம வரைஞ்சாதான் இதுல எது சரின்றதே தெரியும். சோ முதல் கேள்வி, அனைத்து படகும் பேருந்தாகும். அப்ப எல்லா படகும் பேருந்து, அனைத்து படகும் பேருந்தாகும். அனைத்து காரும் படகாகும். அனைத்து கார், அப்ப கார் யாருக்குள்ள வரணும்? படகுக்குள்ள. அப்ப அனைத்து காரும் படகாகும். அப்ப ஒண்ணுக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, ஆன்சர் ஆப்ஷன் பி. முடிஞ்சிருச்சு. அனைத்து படகும் பேருந்தாகும், அனைத்து காரும் படகாகும். காரெல்லாம் படகுக்குள்ள வந்துடும், ஏன்னா காரெல்லாம் படகு இல்ல. அப்ப ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, அதுதான் வந்துச்சு. அடுத்தது அனைத்து எலியும் பூனையாகும்.
அனைத்து அனைத்து எலியும் பூனையாகும். பூனை, எல்லா எலியும் பூனைக்குள்ள வந்துடணும். எந்த பூனையும் நாய் இல்லை. அப்ப பூனையும் நாய்க்கும் சம்பந்தம் இல்லை, தனித்தனியா வரையணும். இவங்க ரெண்டு பேருக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப எந்த படத்தை சூஸ் பண்ணலாம்? A option. பாருங்க, டக்கு டக்குன்னு வரைஞ்சோம் வந்துருச்சு. பதினஞ்சாவது கேள்வி, சில கார் பேருந்தாகும், சில பேருந்து விமானமாகும். சில கார், சில அப்படின்னாலே இப்படிதான் படத்தை போடணும். சில கார் பேருந்து, சில பேருந்து விமானம். அப்ப ஒண்ணு விட்டு ஒண்ணு விட்டு ஒண்ணு எது? B option. பாருங்களேன், சூப்பரா நீங்களே இந்த நேரத்துக்கு சொல்லிட்டு இருப்பீங்களா கமெண்ட்ல. Guys, you you guys have done very good job. பா, இப்பதான் மூணு கேள்வி நல்லா போச்சுன்னு பார்த்தா அதுக்குள்ள பட வரிசை வந்துருச்சு. நான் பட வரிசை ரொம்ப சிம்பிளான கேள்விதான். இந்த இடத்துல விடுபட்ட இடத்துல உள்ள படத்தை நீ என்ன பண்ணணும்? கண்டுபிடிக்கணும். விடுபட்ட இடத்துல இப்போ இது பாருங்களேன், இப்படி இப்படின்னு இருக்கா, இப்படி இப்படின்னு இருக்கா, இப்படி இப்படின்னு இருக்கா. அப்ப இங்கேயும் இப்படி இப்படின்னு தான் வரணும். அப்ப அந்த மாதிரி படம் எது இருக்கு? இந்த படம் தான். இந்த படத்துக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்கேன்? இது ஒன்னாவது படம், இது ரெண்டாவது படம், இது மூணாவது படம், இது நாலாவது படம். அப்ப ஆன்சர் நாலு. கொஞ்சம் கொஞ்சம் கேப் தள்ளிட்டு இருக்குதுமா. அப்ப நாலாவது படம் அதுதான். ஸோ நாலு டி ஆப்ஷன். ஓகேவா? பதினேழாவது கொஸ்டின். இந்த மாதிரி கொஸ்டின்ல தான் நம்ம தப்பே பண்ணுவோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து பார்க்கும்போது இந்த ஜாயிண்ட்டை ஒழுங்கா ஜாயின் பண்ணணும். வரைஞ்சே பாரு, இப்படி வரணும், இங்க இங்க வரணும், இங்க ஒரு கோடு வரணும். அந்த மாதிரி படத்தை தான் சூஸ் பண்ணோம். இப்ப பாருங்களா, ஃபர்ஸ்ட் படம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா இங்க சின்னதா ஒரு கோடு இருக்கு. நீ கவனிச்சா தெரியும், இந்த இடத்துல சின்னதா ஒரு கோடு இருக்கு. அந்த கோடு இருந்துச்சுனாலே தப்பு. அப்ப ரெண்டாவது படம் பாருங்க, அதே மாதிரி இருக்கு. சோ ரெண்டாவது படமும் அதே மாதிரி இருக்கு, நாலாவது படமும் அப்படியே தான் இருக்கு. ஆனா அந்த மூலையில ஜாயின் ஆகுது இல்ல, இது பாருங்க, இந்த ரெண்டாவது படம்ன்றது மூலையில ஜாயின் ஆகுது. ஆனா நமக்கு மூலையில ஜாயின் ஆகக்கூடாது, மேலதான் ஜாயின் ஆகணும். அப்ப நாலாவது படம் தான் இதுக்குமே சரியான விடை. சோ நாலு இதுவும் தான். அதாவது நம்ம என்ன நினைப்போம், இதெல்லாம் ஒரு கேள்வியா எங்கிட்ட போய் கேட்கிறேன்னு. ஆனா இந்த தவறு தான் பண்றதே. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாவது படம் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கு, நம்ம வரைஞ்ச மாதிரியே தான் இருக்கு. இப்படி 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 இருக்கு சார். டக்குன்னு போட்டீங்கன்னா இந்த ஜாயின் ஆகுது பாரு, இது போய் இந்த மூலையில டச் ஆகுது. ஆனா நமக்கு மூலையில டச் ஆகுதா படத்துல கிடையாது, பாதியில தான் டச் ஆகணும். அப்ப இதுதான் சரியான படம். அப்ப நாலு. இதுதான் தப்பு. இப்படிதான் தப்பு பண்றோமே அவசரத்துல. இதெல்லாம் யோசிச்சு பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும். அதுக்கேத்த மாதிரி தான் பதினெட்டாவது கேள்வியும் வருது பாரு. பதினெட்டாவது கேள்வியிலையும் இப்ப இந்த ஸ்டாரை வந்து கம்ப்ளீட் பண்ணணும்னா இப்படி வரணும். ஓகேவா? சோ இடையில ஆரம்பிச்சு கார்னர்ல முடியணும். இங்க பாருங்க, இது கார்னர்ல ஆரம்பிச்சு கார்னர்ல முடியுது. அப்ப இது தப்பு. இதுவும் கார்னர் கார்னர் தப்பு. இதுவும் கார்னர்ல இருக்கு. இது இடையில ஆரம்பிச்சு கார்னர்ல முடியுது. ஆனா இதுவும் தப்பு தான். ஏன்னா இங்க இருக்கு பாருங்க, இந்த கொனை மிடில்ல தான் வருது, கார்னர்ல வரல. அப்ப இதுதான் சரி எல்லாத்துலயுமே. அப்ப நாலாவது படம் தான் இதுலயுமே சரி. ஓகேவா? ஏன் தெரியுமா இதெல்லாம் நாலாவதுல கொடுக்குறான்? முதல் மூணுத்துல உன் மனசை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டான்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நீ கேர்ஃபுல்லா அடுத்தடுத்த இதை செக் பண்ணவே மாட்டேன். பாத்துக்கோங்க, உஷாராயிக்கோங்க. ஏன்னா எஸ்ஐ ULTIMATE பார்த்துட்டு இந்த கொஸ்டின் எல்லாம் சப்பையா நம்ம விட்டுறக்கூடாது இல்ல. சோ பத்தொன்பதாவது கேள்வி ஒரு எண் வரிசைக்கான கேள்வி. ஒன்னு ஒன்னு ரெண்டு ஆறு, அதாவது தவறான எண்ணு, தவறான எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. சோ ஒன்னு ஒன்னு ரெண்டு ஆறு இருபத்தி நாலு தொண்ணூத்தி ஆறு எழுநூத்தி இருபது. அப்ப பாருங்களேன், ஒரு நம்பரு ஒண்ணுல இருந்து எழுநூத்தி இருபது போயிருக்கு.
அப்போ கண்டிப்பா இதுல பெருக்கல் பயன்பட்டு இருக்கணும். ஒரு நம்பரை பெருசாக்குற உரிமையே அடிஷனுக்கும் பெருக்கலுக்கும் மல்டிபிளிகேஷனுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்ப சரன்னு சரன்னு மல்டி பெரு பெருசா இருந்துச்சுன்னா மல்டிபிளிகேஷன் தான். இப்ப இந்த ஒன்னை நான் எப்படி ஒன்னு ஆக்குவேன்னா ஓர் ஒன் ஒன்னு, ஒன்னு நான் ஒன்னு ஆக்கணும்னா ஓர் ஒன் ஒன்னு, ஒன்னை எப்படி ரெண்டு ஆக்குவேன்? ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டு எப்படி ஆறு ஆக்குவேன்? ரெண்டு மூணு ஆறு. அப்ப என்ன பண்ணிருக்காங்க? பெருக்கினே வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன்னால பெருக்கிருக்காங்க, அடுத்த நம்பர் ரெண்டால பெருக்கிருக்காங்க, அடுத்த நம்பர் மூணால பெருக்கிருக்காங்க. அப்ப இந்த நம்பரை ஆறு நாள் இருபத்தி நாலு. அப்ப இருபத்தி நாலு அஞ்சால பெருக்கணும். இருபத்தி நாலு அஞ்சால பெருக்கணும் தொண்ணூத்தாறா வரும்? வராது. இருபத்தி நாலு இன்ட்டு அஞ்சு, நாலு அஞ்சு இருபது, ரெண்டு அஞ்சு பத்து, நூத்தி இருபதுல வருது. அப்ப இவர் தான் தப்பு, தொண்ணூத்தாறு தான் தப்பு. அப்ப நூத்தி இருபது வந்திருக்கணும் அந்த இடத்துல. அப்ப ஆன்சர்ல நம்ம தொண்ணூத்தி ஆறு ஐயா பாரு இன்னும் அழகா நேக்கா குந்தின்னு இருக்காரு, அவர் தான் தப்பு. இருபதாவது கேள்வி, அவ்வளவு லாஸ்ட் கொஸ்டின், டக்கு டக்கு முடிச்சிடலாம். நூத்தி தொண்ணூத்தி ஆறு, நூத்தி அறுபத்தி ஒன்பது, நூத்தி நாற்பத்தி நாலு, நூத்தி இருபத்தி ஒண்ணு, நூறு, எண்பது, அறுபத்தி நாலு. நான் பார்த்தோன்னே சொல்லிடுவேன் எண்பது தான்டா தப்பு. ஏன்னா எண்பத்தி ஒண்ணு வந்திருக்கணும் இந்த இடத்துல, அது நைன் ஸ்கொயரு. ஏன்னா மத்தது எல்லாமே ஸ்கொயரு. இவர் பதினாலு, இவர் பதிமூணு ஸ்கொயர், இவர் பன்னெண்டு ஸ்கொயர், இவர் பதினொன்னு ஸ்கொயர், இவர் பத்து ஸ்கொயர், இவர் எட்டு ஸ்கொயர். அப்ப இங்க ஒன்பது ஸ்கொயர் ஆன எண்பத்தி ஒண்ணு தானே வந்திருக்கணும். அப்ப எண்பது வந்தது தப்பு தானே, அப்ப எண்பது தப்பு. சோ ஒரு ஸ்கொயருடைய நம்பர்லாம் கண்ணில் அப்படியே மின்னுச்சுன்னா டக்கு டக்குன்னு பாஸ் ஆயிடலாம். ஓகேவா? ஸோ இன்னைக்கு இருபது கேள்விகள் இன்ட்ரெஸ்டாக போச்சா? எஸ்ஐ அல்டிமேட்ல ஓரளவுக்கு நல்லபடியாக போயிருக்கும் நம்புறேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.